வளத்தூர் ஊராட்சி அருகே உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்களுடைய மனுக்களை பெற்றார்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த வளத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பட்டா திருத்தம், பெயர் மாற்றம், பெயர் நீக்கம் சேர்த்தல், முதியோர் அரசு உதவித்தொகை மற்றும் கோரிக்கைகளை மனுவாக எழுதி முகாமில் பொதுமக்கள் வழங்கினார்கள். குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுல் விஜயன், ஒன்றிய செயலாளர் கல்லூரி ரவி, ஒன்றிய பெருந்தலைவர் சத்யானந்தம், ரயில்வே சேகரன், கிராம நிர்வாக அலுவலர்கள் காந்தி, விஜயேந்திரன், ரமேஷ், அருள்குமார். முகாமில் வளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மலா சேட்டு, துணைத் தலைவர் செல்வம், ஒன்றிய குழு உறுப்பினர் பிரியா சக்திவேல், வார்டு உறுப்பினர்கள் வரலட்சுமி, கலைவாணன், ஷாயிதா, ஜாவிதா, தௌலத் பாஷா, எழிலரசி, வெங்கடேசன், மாலதி, தங்கம், புவனேஸ்வரி, பூபதி, கலைச்செல்வி, நாகமணி மற்றும் அரசு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.